வந்தோம், பயான் முடிஞ்சோன்னு கிளம்பி போயிடுவீங்க. ஏன்னா வந்த நோக்கம் இது. வந்த நோக்கம் வேறையா இருந்தால் வேறையை பார்த்துட்டு போவீங்க. அப்போ பூமி படைக்கப்பட்டதன் நோக்கம் இதுலேருந்து விளங்கலையா? அப்போ இது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அல்லாஹ் வந்து சும்மா இந்த பூமியை படைச்சு விட்டுட்டு நீங்கள்லாம் சஜிதா பண்ணிட்டு இருங்க, நீங்கள்லாம் நோன்பு வச்சுட்டே இருங்க, திடீர்னு எனக்கு ஒரு நாள் தோணும் போதும் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்போ ஒரு வார்த்தை நான் போடுவேன், டப்புன்னு சூர் ஊத சொல்லுவேன், இவரும் ஊதி போடுவார், டபால்னு எல்லாம் காலி ஆயிடுவாங்க. ஏதாவது ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு ஹிக்மத்துக்கு ஏதாவது அது பொருத்தமாக இருக்கா? அதே ஒரு நோக்கத்துக்காக உங்களை படைச்சிருக்கேன், அந்த நோக்கத்துக்காக நீங்கள் படிப்படியாக அதை நோக்கி போயிட்டு இருப்பீங்க. அந்த நோக்கம் கம்ப்ளீட் ஆனவுடனே உங்களை முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை வேலை முடிஞ்சதுக்கப்புறம் சம் கூலி கிடைக்கும் அப்படின்னா இது பொருத்தமாக இருக்கா? ஒரு நோக்கமும் உலகம் படைச்சது கிடையாதா? அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான். மேலும் வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்காக நான் படைக்கல, விளையாடுறதுக்காக செஞ்சு வச்சிருக்கிறேன் இதெல்லாம் அப்படிங்கிறான். இதெல்லாம் விளையாட்டுக்காக செஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன், ஒரு காரணமும் கிடையாது. திடீர்னு எனக்கு அல்லாஹ் ஒரு நாள் மூடு மாறும், பூமி வந்து போதும் சுத்தினது நிறுத்திக்கோன்னு சொல்லி சொல்லுகிறவானா? அப்போ கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன்னு சொல்லி தான் அல்லாஹ் நம்மளை பூமியில ஏற்படுத்துறான். இப்போ அரசியல் வந்து நாம தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லிட்டு போறதுனால அதுல வந்து மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு இருக்கு. அல்லாஹ் ஒரு மலக்குமார்கள் அந்த உரையாடல் இருக்குல்ல, அப்போ மனிதனுடைய பூமியுடைய நோக்கம் தெளிவா தெரியுது. அப்போ மனிதனுடைய நோக்கம் என்னங்கிறது அல்லாஹ் அங்க தெளிவா சொல்றான். பூமியில் நான் கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன் அப்படிங்கிறான். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் உன் தூய்மையை போற்றி கொண்டிருக்கிறோமே. இன்னெல்லாம் உனக்கு நாங்கள் செய்யாத வழிபாடா? சஜிதா இப்படி சஜிதாலேயே ஒரு மத அந்த ஹதீஸ்கள் வருது இல்லை, ஒரு வானத்தில் ஒருத்தர் சஜிதா பண்ணிகிட்டே கிடக்கிறாரு, ஒருத்தர் உக்கூர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து பள்ளிவாசல்ல இருந்து தொழுதுட்டு வெளியே போனாங்கன்னா அந்த மலக்குகள் மறுபடியும் உள்ளே போகிறதில்ல. அவ்வளோ கோடிக்கணக்கான மலக்குகள் இபாதத்திலேயே மூழ்கி கடந்துட்டு இருக்காங்க. இப்படி ஆல்ரெடி இபாதத்து அல்லாஹ்வுக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு குரூப்பும் இறக்கி நீயும் இபாதத்து தான் செய்யணும் அப்படின்னா ஏதாவது புரியுதா? நாம செய்வோமா? ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான் இந்த செவுரை, ஆல்ரெடி ஒரு கான்ட்ராக்டை பேசி விட்டாச்சு, அவன் நல்லா அடிச்சிட்டான். அடுத்த ஒரு குரூப்பை நீயும் அடி, அடுத்த ஒரு குரூப்பை நீயும் அடி அப்படின்னா இது வந்து ஒரு அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்துக்கு பொருத்தமா இருக்கா? அப்போ அவர் பெயிண்ட் அடிப்பார், இவர் பல்ப் மாட்டுவார். அப்போ அவர் வேலை வேறையா இருக்கும். ஆனா பெயிண்ட் அடிக்கிறது நம்ம பாட்டு இருக்கு, இபாதத் நம்முடைய பாட்டு இருக்கு. அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா அது நமக்கு உதவி தேடுவதற்காக. ஏன்னா அந்த வேலை நீங்க செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்மாவுக்கு உணவு தேவை. அந்த ஆன்மீக உணவு தான் தொழுகை, ஜக்காத்து, இந்த மாதிரியான இபாதத்துகள். அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் உதவி தேடுங்கள்ங்கிறான். அப்ப தொழுகை இலக்கா இருந்தா தொழுகை கிடைச்சதுக்கு அப்புறம் எதுவும் தேவையில்லை. தொழுகை வச்சுக்கிட்டு இன்னும் வேற ஒரு வேலை உங்களுக்கு இருக்குங்கிறது இதுல இருந்து தெளிவா புரியுது. அப்போ விஷயம் இதுதான். அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல அந்த முப்பதாவது வசனத்துல, நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உலமாக்களுக்கு கூட தெரியறது இல்லைங்க.
ஏன் தெரியறது இல்லை அப்படின்னா பழைய பல காரணங்கள். ஏன்னா குர்ஆன் ஹதீஸ்லேருந்து அவங்க விலகி வந்துட்டாங்க. ஏன்னா மதுஹப் அந்த சாரார் அவங்க போயிட்டாங்க. இவர்களும் அது குர்ஆன் ஹதீஸ் கையில் வச்சுக்கிறோன்னு சொல்லக்கூடிய சகோதரர்களும் குறிப்பிட்ட சில டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருந்துக்கிறாங்க. அப்போ இதெல்லாமே இருந்துக்கிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அரசியல் விஷயத்தில் ஒரு முடிவே சொல்ல முடியறதில்ல. சில வெப்சைட்டில் போய் பாருங்க, இதுல எல்லாம் இந்த ஜனநாயகம் சீர்கா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த ஆர்டிக்கல் அதெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் எந்த அளவுக்கு இவர்களுடைய இந்த நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது. எல்லாத்தையுமே சரிம்பாங்க. ஜனநாயகம் இஸ்லாம் ஆதரிக்குது, ஏன்னா அபூபக்கர் லியோனும் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அப்படிமே. மன்னராட்சியும் இஸ்லாம் ஆதரிக்குது, ஏன்னா முஆவியர் லியோனும் அப்படி வந்தவர் தான். அடுத்து என்ன சொல்ற, சர்வாதிகாரம் இஸ்லாத்தில் உள்ளது தான். ஏன்னா அப்போ தான் ஒரு அமீருக்கு வந்து டிசிப்ளினாக கட்டுப்பட்டு எல்லா ஹிட்லருக்கும் முட்டு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது இருக்கிறது தான், அமீருக்கு சமயனா தானா இருக்குல்ல அப்படின்னு. என்னன்னே புரியலை உங்களுக்கு. எந்த சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு வந்து அதில் வந்து புரியாமல் தான் ஆலிம்கள் இருக்கிறாங்க. இந்த மக்களும் வந்து ஆலிம்களை மீறி சிந்திக்கிறதுக்கு என்ன எடுத்துக்கிறது இல்லை. குறிப்பிட்ட சில ஆலிம்கள் மீறி வேலை செஞ்சாலும் அவர்கள் வழிகேட்டும் ஃபத்வா கொடுத்து ஓரமாக உட்கார வச்சிடுறாங்க. குரானை இவர்களும் எஃபர்ட் போடுறதில்லை, இப்படியே போயிடுறாங்க. அப்போ இதுல வந்து ஒரு வேக்கன்சி வந்து காலியா இருக்கு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் குரான்ல, நீதி நீதின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம்ல. ஈசா நபி வருவாரு, நீதியான முறையில ஆட்சி பண்ணுவாரு. இது நீதி ஒன்று தேவைப்படுது. ரெண்டாவது யாரு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க, பூமி நீதியை கொண்டு நிரப்பி விடுவாங்க அப்படின்றது. அப்ப நீதிங்கும்போது நம்ம புதுசா நினைக்கிறோம், நீதி எங்க கிடைக்கும்? நமக்கு நீதி வேணும், நீதி வந்து எப்போதுக்கு எங்கே கிடைக்கும்? நீதிமன்றத்தில் கிடைக்கும் அப்படிதான் நினைப்போம். நீதினா என்ன? நீதிமன்றத்துக்கு போகணும், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரணும், அப்போ அந்த நேரத்தில் நீதிமன்றத்துக்கு போகணும், அங்கே போனால் நீதி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையிலே நீதி தேவைப்படாமலே போயிடும். கோர்ட்டு வாசப்படி நிறைய ஃபேமிலி அப்படி தான். நம்மள நிறைய குடும்பங்கள் எப்படி கோர்ட்டு வாசப்படியே ஏறாதவங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியே ஏறாதவங்க, நீதிமன்றத்தையே பார்க்காதவங்க. அப்போ குரானில் நீதி நீதின்னு பேசும்போது நீதி ஒரு வெயிட் இல்லாமலே நம்ம பண்ணி விட்டுறோம். அது பிரச்சனைன்னு வந்தால் தானப்பா, அப்போ அது நமக்கு தேவையில்லைங்க. ஆனால் குரான் சொல்லக்கூடிய நீதியான அரசாங்கம்ங்கிறது வேற, அது நீதியுடைய டைமென்ஷன் குரான் சொல்லக்கூடியது வேற. இது வந்து சும்மா கிடையாது. இப்படி நீதி நாம விளங்கி வச்சதுனால தான் சில குற்றவியங்கள் சட்ட குற்றவியல் தண்டனைகள் இருக்குல்ல, அதை மட்டும் சில இஸ்லாமிய நாடுகள் நிறைவேற்றிட்டு நீதியான ஆட்சி நடக்குதுன்னு நம்ம வச்சு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்போ நீதி, அப்போ இப்போ வந்து சவுதி, இப்போ அரபு கண்ட்ரீஸில் எடுத்துங்க, சவுதியை விடுங்க, மொத்தமாக அரபு கண்ட்ரீஸ்ன்னு எடுங்க, குற்றவியல் சட்டங்கள் வந்து குரான் படி தான் இருக்கு. திருடுனா கை தானே வெட்டுறாங்க, மரண தண்டனை தானே கொடுக்குறாங்க. அப்போ நீதி ஆல்ரெடி இருக்கே, அப்போ இது என்ன புதுசாக ஒரு நீதி கொண்டாந்து இவர் ரொப்புறது யாரு? மஹதி அலைஹிஸ்ஸலாம். ஆல்ரெடி நீதி தானே போயிட்டு இருக்குது. அப்போ நீதி குரான் சொல்லக்கூடிய நீதியுடைய டெஃபினேஷன் வேற. அதே தான் ஆப்கானிஸ்தானும் பண்ணாங்க. தாலிபான்கள் கூட என்ன பண்ணாங்கன்னா இவங்களும் அதே தான் பண்ணாங்க.
இதுதான் பண்ண சில குற்றவியல் சட்டங்கள் நிறைவேற்றினாங்க. நிறைவேற்றிட்டு குரானுடைய படி ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஆட்சி அப்படின்னா என்ன, கான்ஸ்டிடியூஷன்னா என்ன, நீதி குரான் சொல்லக்கூடிய இது என்ன அவங்க பண்ணல. ஏன்னா அவங்க வந்து பக்கா ஹனஃபி, ஹனஃபிலையும் எக்ஸ்ட்ரீம் ஹனஃபி. அவங்க ஹனஃபி மதுஹபையை ரொம்ப கடுமையாக பின்பற்றி சும்மா ரொம்ப ஓவராக போய் கையில் பவர் கிடைச்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியாமல் தாறுமாறாக பண்ணாங்க. அது கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்போ அது மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியறதில்ல. நிச்சயமாக நாம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். மேலும் வேதத்தையும் தராசையும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக இறக்கினோம், இன்னும் இரும்பையும் இறக்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தஞ்சாவது வசனத்துல சொல்றான். எல்லா இறை தூதர்களையும் எதுக்காக அனுப்புனேங்கிறான்? நீதிக்காக நான் அனுப்புனேன், மனிதர்களிடையே நீதியை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புனேன் அப்படிங்கிறான். தராசையும் நாம் வந்து இறக்கணுங்கிற. தராசுன்னா எந்த தராசு? எந்த தராசு? டிஜிட்டல் தராசு இறங்கிச்சா? முள்ளு வச்ச தராசு இறங்கிச்சா? என்ன தராசு இறங்கிச்சா? ஸ்ப்ரிங் தராசு இறங்கிச்சா? அதெல்லாம் இறங்கல. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய நீதிங்கிறது வேற. அப்ப அது என்னங்கிறது இன்ஷால்லா பார்ப்போம். அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீஃபாவை அல்லாஹ் வந்து நியமிச்சான். முதல் கலீஃபாவை அவர் தான் வந்தார் குர்ஆன் சொல்லக்கூடிய இதுபடி. தாவூதே, நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக கலீஃபாவாக ஆக்கியிருக்கின்றோம். எனவே நீர் மக்களிடையே சத்தியத்தை கொண்டு ஆட்சி செலுத்தும், ஹக்கு ஹக்கை கொண்டு ஆட்சி செலுத்தும். மேலும் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர், அது அல்லாவின் வழியிலிருந்து உம்மை வழி தவற செய்துவிடும். எவர்கள் அல்லாஹ்வுடைய வழியிலிருந்து தவறி விடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடும் வேதனை இருக்கிறது. விசாரணைக்குரிய நாளை அவர்கள் மறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது முப்பத்தெட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான். அப்போ நீதி அப்படிங்கும்போது அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை ஹிஸ்து, ஹிஸ்துங்கிறான். சத்தியம் அப்படிங்கும்போது அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை ஹக்கு. மனோ இச்சை அப்படிங்கிற போது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை ஹவா. அப்போ உலகில் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு பூமியில வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆட்சி எப்படி இருக்கணும்? நீதியா இருக்கணும். அந்த நீதி எது நீதி எது நீதி இல்லை, இது யார் முடிவு பண்றது? எது நீதி எது நீதி இல்லைன்னு யார் முடிவு பண்றதுன்னா அதுதான் சத்தியத்தை கொண்டு முடிவு பண்ணணும். அது என்ன சத்தியம்? சத்தியத்தை கொண்டு நீதி முடிவு பண்றதான். அது என்ன சத்தியம் எது அசத்தியம் எது? அப்ப அடுத்த கேள்வி வருது இல்ல, சத்தியம் எது அசத்தியம் எதுனா, எது இறைவன் வழிகாட்டுனானோ அது சத்தியம், எது இறைவன் வழிகாட்டலையோ அது என்னது? அசத்தியம். அது எவ்வளவுதான் நீங்க முக்குனாலும் சரி அது சத்தியமா அது ஆகிவிடாது. அது நமக்கு நல்லதா படும். சில அசத்தியங்கள் நமக்கு ரொம்ப நல்லதா படும். ஆனாலும் இறைவனுடைய அங்கீகாரம் அதற்கு இல்லை என்றால் அது என்னது? அசத்தியம். அப்போ அந்த மாதிரி நாமளாக முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? ஹவா. அதற்கு பேர் என்ன? மனோ இச்சை. உங்க மனசாட்சி. இங்க உலகத்துல உச்சபட்சமா இன்னைக்கு வந்து ஒரு மோரல் வேல்யூ வச்சிருக்கான்.
பூமியில யாருப்பா நல்லவன்? சினிமாலாம் சொல்லுவான் பாருங்க, நல்லவன் யாருடா? உன் மனசாட்சிப்படி நடக்கிறான் பாரு, அவன் தான்டா நல்லவங்கிறான். மனசு சொல்றதை கேட்கணுமா? மனசு சொல்றதை கேட்டுட்டா அவன் தான் நல்லவன். மனசாட்சி மீறி நீ நடக்காத. அது உலகமே சேர்ந்து இவனை இன்ஜினியரிங் படிக்க சொல்லும், ஆனால் இவன் மனசு வந்து வேற ஒரு துறையில் இருக்கும். அப்போ மனசாட்சி சொல்றது கேட்டு நடந்தானா இவன் தான் நான் கரெக்டான ஆள், இவன் தான் நியாயமாக நடக்கிறான் அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு கொலைகாரனுக்கும் அவனுடைய மனசாட்சி அது சரின்னு தான் சொல்லுது. ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கான், கொடுத்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் நியாயமாக தான் செய்கிறான். அப்போ மனசாட்சி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உயர்வாக நினைக்கிறோம். ஆனால் மனசாட்சியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அது வழிகேடுங்கிறான், அது ஹவா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ நீதி எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுக்கும் நீதி தேவைப்படுது. முதலாளித்துவம் சரியா? முதலாளிகள் முதலாளித்துவம்ங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு, அதுல சில பொருளாதார வரையறைகள் தொகுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு அநீதி தரக்கூடியதாக இருக்கு. இதுதான் நீதி. நான் சொல்றேன், குர்ஆன் சொல்லக்கூடிய நீதி இது எல்லாமே கவர் ஆகுங்கிறேன். சும்மா வந்து ஒரு நீதிமன்றத்துல ஒரு வெட்டுக்குத்து பிரச்சனை வந்தா மட்டும் தீர்ப்பளிக்கிறதுக்கு பேர் அல்ல நீதி. பொருளாதாரத்துல நீதி இருக்கு, அதே மாதிரி குடும்பம், குடும்பம்ல நீதி இருக்கு. அம்மா ஒரு பக்கம் இழுக்கிறா, மனைவி ஒரு பக்கம் இழுக்கிறா. இப்போ மனிதன் எந்த பக்கம் சாயறது? இதுல நீதி வந்து கொடுக்கணும். இதுல அல்லாஹ் தான் பேலன்ஸ் பண்ணுவான். அம்மாவுடைய உரிமைகள் இது இது இது, மனைவியுடைய உரிமைகள் இது இது இது. இதுக்கு மாற்றமா நாம தீர்மானம் பண்ணா அதற்கு பேர் என்னது? மனோ இச்சை, ஹவா. இப்ப இன்னைக்கு வந்து அல்லாஹ் சொல்றான், ஒரு குடும்பம் என்றால் ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்தது. இன்னைக்கு நீதி என்ன? இன்னைக்கு என்ன போ மனோ இச்சை என்ன சொல்லுது? இன்னைக்கு இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் என்ன போட்டிருக்கு? ஒரு ஆணும் ஒரு ஆணும் சேர்ந்தாலும் ஒரு குடும்பம், ஒரு பெண் ஒரு பெண் சேர்ந்தாலும் குடும்பம். இதுல மனித குலம் மனித குலத்துக்கு நன்மை இருக்கிறதா அவங்க வாதங்கள் வைக்கிறாங்க. வாதத்தை வச்சுலாம் நீ தீர்மானம் பண்ண முடியாது. இது ஹக்கின் அடிப்படையிலான்னு தீர்மானம் பண்றது ஈஸி. என்ன ஹக்கின் அடிப்படையில்? அல்லாஹ் இதை அனுமதிச்சிருக்கானா? அனுமதிக்கல. அப்ப இது ஹக்கு இல்ல, பாத்து இல்ல. அப்ப அல்லாஹ் அனுமதிச்சிருந்தா அதுக்கு பேர் என்ன ஹக்கு? அப்ப நாம ஆய்வு பண்ணோம்னா நீங்க உட்காந்து விவாதத்துக்கு கூப்பிடுங்க ஒருத்தனை. நீங்க ஒரு ஆண் பெண் சேர்ந்ததுதான் நல்ல குடும்பம் நீங்க பட்டியல் போடுங்க. நீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு பெனிஃபிட்ஸ் அதில் போடுவீங்க. அவன் ஐம்பது போடுவான். அவன் சொல்றான், ஆமாப்பா ரெண்டு பேரும் ஆம்பளை, ஜாலியாக அவனும் வேலைக்கு போவான் நானும் வேலைக்கு போவேன், எனக்கும் ஐம்பதாயிரம் அவனுக்கு ஐம்பதாயிரம், பிரச்சனை இல்லை. அவன் சொல்கிறான் எல்லாமே பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே அவன் சொல்யூஷன் சொல்லிட்டே இருக்கான். இது பொம்பளை என்னன்னா இன்னும் இன்னும் இன்னொரு சூப்பர், அதாவது சீரியலில் டயலாக் வருது இல்லை, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். இப்படி இது ஆரம்பத்திலிருந்தே பதிவு, ஒரு ஆணோட மனசு இன்னொரு ஆணுக்கு தான் தெரியும். இப்படியெல்லாம் கதை விட்டுருவான். போய் உட்காந்து ஒருத்தன்ட்ட விவாதம் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு நவீன உலகத்தில் இருக்கிற ஒரு சிந்தனை அவனு மைண்டு கழுவி வச்சிருப்பான் பாருங்க. ஆக்ஸ்போர்ட்லேயும் ஹார்வர்ட்லேயும் படிச்சுட்டு வந்தவன், அவன்கிட்டலாம் நீங்கள் பேசவே முடியாது.
அப்போ எல்லா தர்க்கமும் அவனே பண்ணுவான். அப்போ உங்களால் டிசைட் பண்ணவே முடியாது, ஒரு டிபேட் போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் தோத்து போயிடுவீங்க. இதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இதெல்லாம் நீங்கள் ஆய்வே பண்ணாதீங்க, நீங்கள் ஆணியே பிடுங்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க, சத்தியத்தை கொண்டு நீங்கள் தீர்ப்பளிச்சுட்டு போய்கிட்டே இருங்க. ஹக்கு எது அப்படின்னா நான் சொல்கிறேன், அதுதான் இப்போ தாவூத் நபி பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஹக்கின் படி நீங்கள் தீர்ப்பளிச்சுட்டு போங்க. அப்போ இன்ற பூமி நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கும் வழிமுறை சத்தியத்தின் அடிப்படையில் இருக்கணும். ஹக்கின் அடிப்படையில் ஒரு வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை இந்த உம்மத்து வந்து மறுக்குது. மன்னராட்சி படியும் கொடுக்கப்பட்டிருக்கு, கிலாஃபத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஜனநாயகமும் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. ஒரு வழிமுறை இந்த மார்க்கம் காட்டுது, ஆனா இந்த உம்மத்து மறுக்குது. அதோடைய விலை தான் இதெல்லாமே. எல்லாம் சொல்றாங்க, உங்களுடைய கைகளால் செய்த தீய செயல்களின் காரணமாக தரையிலும் கடலிலும் ஃபசாது தொடங்கிருச்சு. அப்ப சிலது நீங்க சுவைச்சு பாருங்க, நீங்க தானே செஞ்சீங்க, நீங்க தானே விரும்பி எடுத்து வச்சுக்கிட்டீங்க, நீங்க உங்க கையால ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து எரியுது சொரியுதுன்னா நான் என்ன பண்ணட்டும்? அப்ப உணருங்க அப்படிங்கிறான். அவர்கள் திரும்புவதற்காக, எதற்காக இந்த இந்த தரையில கடல்ல சில ஃபசாது எல்லாம் கொடுக்குறான்னா திரும்புங்க. எந்த எங்க திரும்புறது? Allahvin பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப அதுல இருந்து நாம படிப்பினை பெறணும் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அப்போ நீதிங்கிறது அனைத்து துறைகள் சார்ந்தது. இன்ஷா அல்லாஹ் அது பெரிய டாபிக். இது இது உட்காந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் சாசனம் புத்தகம் இருக்குல்ல, அது மாதிரி தொகுக்க முடியும். இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதி, அதுக்கு பேர் தான் இன்னொரு வார்த்தை பயன்படுத்துவாங்க வழக்கத்துல, சமூக நீதிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. சமூக நீதி சமூக நீதிம்பாங்க. யார்? இந்த கம்யூனிஸ்ட் சகோதரர்களும் அப்புறம் இந்த தீகாக்காரங்க, தமிழ் தேசியம் பேசுறவங்க, இவங்களாம் அதை பயன்படுத்துவாங்க. சமூக நீதி இருக்கணும். அப்ப இந்த ஏற்றத்தாழ்வு இல்லை. இப்ப இதுல எடுத்துங்க, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது கூடுமா கூடாதா? ஜாதி கூடாதுன்னு சொல்லிடுவான் சில பேர், ஏன்னா அதுல பாதிக்கப்பட்டிருப்பான், ஜாதியினால பாதிக்கப்பட்டிருப்பான். ஜாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கூடாதுங்க, அதை மட்டும் நீக்கிறீங்கம்மா. ஆனா நில அடிப்படையில் இருக்கும்மா. நாங்கள் இந்தியாவில் பிறந்திருக்கோம் இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நாங்கள் இந்தியர்கள் இல்லை அப்படிமா, தமிழர்கள் இல்லைங்க அப்படிமா. இப்போ பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு பேசுவான், ஆனால் சிலது விதி விலக்குங்கம்மா. அப்போ இவன் சொல்றதுல சில நியாயங்கள் இவன் காட்டுவான், அவன் சொல்றதுல சில நியாயங்கள் காட்டுவான். அதுதான் ஒரு ஐயர் கூட பேசினார் ஒருத்தர், அது பெரிய சர்ச்சையாச்சு. அல்சேஷன் நாய்க்கு அல்சேஷன் தாண்டா பிறக்கும், தெருநாய்க்கு தெருநாய் தான் பிறக்கும், அப்போ நாயில ஜாதி இருக்கும்போது மனுஷன்ல ஜாதி இருக்கக்கூடாதா அப்படின்னா. இது தர்க்கமான தர்க்கம்னு பார்த்தா கரெக்டாக தான் தெரியுது. அவர் சொல்றதுல ஒரு இருக்க தானே செய்யுது. எல்லா ஆடும் ஒரே ஆடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவோமா? எல்லா நாயும் ஒரே நாயின்னு சொல்லிட்டு ரேட்டு கொடுத்து வாங்கிடுவோமா? இது மேல் ஜாதி நாய், மீன்லேயும் ஒன்றா இருக்கு, வஞ்சரம் ஒரு ரேட்டு விற்கிது, கீழ் ஜாதி ஜிலேபி கட்லாலாம் ஒரு ரேட்டு விற்கிது, அது மேல் ஜாதி ஒரு ரேட்டு விற்றுட்டு தான் இருக்கு. அப்போ எல்லாத்துலேயுமே ஜாதி இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு லாஜிக் வைக்கிறாங்க. அப்போ எப்படி டிசைட் பண்றது? இந்த இடத்துல ஹக்குன்னு வந்துட்டீங்கன்னா டிசைட் பண்றதுக்கு ஈஸி.
அப்ப நம்ம அறிவெல்லாம் தோத்து போயிடும். ஏன்னா மனித அறிவு நீதி எதுங்கிறதே தீர்மானம் பண்ண முடியாது. ஒரு சாராருக்கு ஒரு நீதி தெரியும், இன்னொரு சாராருக்கு ஒரு நீதி தெரியும். அதனால ஹக்கை வச்சுதான் நம்ம நீதி வந்து முடிவு பண்ணோம். அப்போ மனிதனுடைய தேவை, அரசியல் தேவை வந்து இருக்கு, அது அல்லாஹ் வழிகாட்டுறான். அதுதான் அல்லாஹ் வந்து இன்னொரு ஹதீஸ்ல கூட நபிஸ்லாம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ குதிசில் வரும்ல, இந்த குர்ஆன் அல்லாமல் யாரேனும் நேர்வழியை தேடினால் அவன் கண்டிப்பாக வழி கெடுக்கப்படுவான். யார் வழி கெடுப்பா? அல்லாஹ் வழி கெடுப்பேங்கிறான். குர்ஆனை தூக்கி போட்டு நீ வந்து சத்தியத்தை தேட போறியா? இப்ப இன்னைக்கு மனிதர்கள் அப்படிதானே போயிட்டோம். குர்ஆனுடைய வழிகாட்டுதல் என்னங்கிறது ஒவ்வொரு துறையிலும் நம்ம பார்க்குறோமா? பொருளாதாரத்தில் குர்ஆன் என்ன பேசுது? தங்க காசை பயன்படுத்துறதா பேப்பர் கரன்சி பயன்படுத்துறதா கேட்குறாங்களா? ஆய் இதை தூக்கி ஓரமாக வைப்பா, இது வியாழக்கிழமை சாயந்தரம் ஓத வேண்டியது கொண்டாந்து திங்கக்கிழமை காலையில் வச்சிட்டீங்க அப்படிமா, அது தூக்கி வச்சிருவான். அப்போ அது வந்து வச்சிருவான், தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல வச்சிருவான், அது பெட்டியில் சுற்றி வச்சிருவான். இது என்ன நம்ம பள்ளிவாசலில் மட்டும்தான் இருக்கும் குர்ஆனு? எங்கேயாவது அரசியல் வந்து தீர்மானம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குமா? கிடையாது. குடும்ப விவகாரங்கள் டிசைட் பண்ணுற இடத்துல வச்சு பார்ப்பாங்களா? கிடையாது. அப்போ இது மாதிரி குர்ஆனை விட்டு வெந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாசமாக போகிறது கேரண்டிங்கிறான், அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் இருக்குங்கிறான். அப்போ இந்த முஸ்னதில் அந்த முஸ்னத் அஹ்மதுல அந்த ஹதீஸ் ட்ரிபிள் சிக்ஸ் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது இதில் வரும். அப்போ நீதி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இன்ஷால்லா பார்த்தோம். இது நீதி மட்டுமே தனியாக பேசணும். இஸ்லாம் எந்தெந்த துறையில் எப்படி இப்படிலாம் நீதி செலுத்துது, இன்றைய நவீன உலகம் வந்து எது எதெல்லாம் தவறு செய்யுதுங்கிற தனியாக விஷயம், அதை விட்டுருவோம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் பாடம் இருக்குல்ல, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அரசியல், ஆன்மீக அரசியல் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையாக அல்லாஹ் டிசைன் பண்ணியிருக்கான். குரான்லேயும் சரி ஹதீஸ்லேயும் சரி மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே புரியாது. அதனால தான் இந்த தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் மக்களுக்கு இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கிறதே தெரியறதில்ல. இது வந்து முஸ்லீம்கள் மேலே கடமை அப்படிங்கிறது தெரியல. அப்படிதான் அல்லாஹ் டிசைன் பண்ணியிருக்கான். யார் எல்லாம் வந்து உண்மையிலேயே அல்லாஹ்விடத்துல அந்த சப்மிட் பண்ணி சரணடைஞ்சு அந்த நிலைக்கு போறதுக்கு தயாராக இருந்து என்ன நடந்தாலும் அல்லாஹ்விடத்துல நாங்கள் வந்து அது அல்லாஹ்வுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுவோம், எந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நாம் ஏற்று நடப்போங்கிற அந்த ஒரு சோதனையை வந்து அல்லாஹ் அதை வச்சிருக்கான். எப்படி முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் சரியான கடவுள் கொள்கையை தௌஹீதை கண்டுபிடிக்கிறது எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடோ அதே அளவுக்கு குர்ஆன்ல இருக்கு. ஆனா இந்த பூமியை நீங்க எடுத்துங்க கணக்குல, அல்லாஹ் என்ன சொல்றான்? மரத்தை பாத்தியா, அதை வச்சு என்ன கண்டுபிடிக்க முடியலையா, அறிவு இல்லை உனக்கு கேட்குறானா இல்லையா? வானத்தை பாத்தி இல்ல, அதை வச்சு நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு கண்டுபிடிக்க முடியலையா? நாத்திகர்வாதி பத்தி கேட்குறான்ல, வானத்தை பாத்தி இல்ல, அந்த இடத்துல உனக்கு ஸ்பார்க் பொறி தட்ட வேணாம், அடா வானத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு இயங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி தட்ட வேணாம், உன் அறிவு கொடுத்துருக்கேன்ல அதை யூஸ் பண்ணு, அதை ப்ராசஸ் பண்ணு. எவனோ ஒருத்தன் கடவுள் கொள்கையை கொண்டாந்து கொடுத்தானா அதை பிடிச்சிக்கிட்டு உனக்கு ஈஸியாக இருக்குன்னு அப்படியே டிராவல் பண்ணிட்டு போயிருவியா? அல்லாஹ் என்ன சொல்றான்? ஓ நிச்சயமாக உங்களுடைய செவி புலன்கள், இந்த சிந்திக்கும் ஆற்றல், இதை எல்லாமே நான் கொஸ்டின் பண்ணுவேன், இதை வச்சு நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டேன்னு நான் கொஸ்டின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். இவன் கா இவன் கெடுத்தான் அவன் கெடுத்தான்னு சொல்லி தப்பிக்க முடியாது.
ஏன்னா நிறைய விஷயம் இப்போ, ஏன்னா நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அதே வந்து ஒரு மதகுரு வந்து பொருளாதாரத்தில் வழிகாட்டினா யாரும் எடுத்துக்குவானா? பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் விட்டுருங்க, வேற ஒரு சூப்பர் பிஸ்னஸ் நான் தரேன், வாங்க என்னோட சேர்ந்து மாடு மேய்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டா எல்லாம் விட்டுட்டு மாடு மேய்க்கிறதுக்கு போயிடுவாங்களா? ஏன்னா இவர் சிறந்தவராச்சே, இவர் கொடுக்குற யோசனைகள்லாம் நாங்கள் பர்ஃபெக்டாச்சுன்னு போயிடுவானா? போக மாட்டான். அவருக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க, வாங்க நீங்கள் மாடு மேய்ச்சா சாணி தான் கிடைக்கும், இங்கே என்னென்ன கிடைக்கும்னு நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவன் காட்டுவான். அப்போ இவனுக்கு நல்லா புரியுது எந்த விஷயத்துல எவனுடைய உபதேசத்தை எடுத்துக்கணுன்ட்டு. ஆனால் ஆறு கடவுள் விஷயம்னு வரும்போது இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நாத்திகர்கள் என்ன பண்ணிடுறாங்க, யாரோ ஒரு காரணமாக செல்லுதுன்னு ஒரு வழிகாட்டுதல் எடுத்துட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு இது போதும், எங்களுக்கு இது போதும், டார்வினுடைய தியரி போதும், பெரியாருடைய வழிகாட்டுதல் போதும் அப்படின்னு சொல்லி டைவர்ட் ஆகி போயிடுறாங்க. ஆனால் யோசிச்சு பார்த்தாங்கன்னா பூமியில பல நேரங்களில் பொறி தட்டும், அந்த அந்த ஸ்பார்க் வந்து ஏற்படும். அதுதான் எக்ஸாம். அதானே பூமியில நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இது இறைவனுடைய ஞாபகம் வரணும், அதுதான் எக்ஸாம். அதுல அவன் ஜெயிச்சிட்டானா அவனுக்கு சொர்க்கம். அப்போ நமக்கு அந்த எக்ஸாம் இல்லை இல்லை நமக்கு அந்த பொறி தட்டி அப்படி வந்து ப்ராசஸ் பண்ணி வானத்தை பார்த்து சூரியனை பார்த்து அல்லாவை கண்டுபிடிச்சி வேதத்தை கண்டுபிடிச்சி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, லட்டு மாதிரி எல்லாமே வந்துருச்சு. இப்போ நமக்கு என்ன அப்படின்னா கிலாஃபத் தான் சேலஞ்சு. குரான்ல நிறைய இடத்துல நமக்கு பொறி தட்டும், இந்த வசனம் எதுக்கு பேசுறான் அல்லாஹ், ஏன் இப்படி பேசுறான், இது என்னமோ நம்ம ஆன்மீக சிந்தனைக்கே இது மாற்றமா இருக்கு. ஒரு இடத்துல உதாரணத்துக்கு ஐம்பது இருபத்தெட்டாம் அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பது வசனம்னு நினைக்கிறேன், அதுல வரும்ல ஐம்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். இந்த குரானை நாங்கள் பின்பற்றினால் இந்த பூமியில் அடியோடு சேர்த்து புடுங்கி எறியப்படுவோம் அப்படிமா. குரானை பின்பற்றினா மற்ற ஊர்க்காரன் வந்து என்னை ஏன் புடுங்கி பேத்து எடுத்துட்டு போவான்? பொறி தட்டணுமா இல்லையா? அப்ப குரான் என்ன வச்சிருக்கான், அல்லாஹ் என்ன சொல்றான், அஃபலா யததப்பரூனல் குரான், குரான் அதோடைய டெப்த்துக்கு போய் பார்க்க மாட்டீங்களா, மேலோட்டமா மேய்ஞ்சிட்டு அப்படியே போயிருவீங்களா எல்லாம் கேட்கறாங்களா? அப்போ ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒவ்வொரு குரான் ஆயத்தின் மீதும் ஆழமாக இறங்கி சிந்திப்பது கடமையா இல்லையா? இதை பேசுங்க. குரானுடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஆழமாக சிந்திப்பது கடமையா இல்லையா? ஃபிக்கா கூட நமக்கு வந்து கடமை கிடையாது. அது கூட நம்ம இன்னொரு ஆளோடைய ஒரு வழிகாட்டுதல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் அந்த அளவு பெருசாக பாதிப்பு வராது. தொழுகையில இங்கே கை கட்டணும், ஒரு ஆளை ஃபாலோ பண்ணிட்டீங்க, இங்கே கட்டிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனையாக வரப்போகுது.